மற்றும் ஒரு அண்மைச் செய்தி. Dindugul மாவட்டம் நிலக்கோட்டை அருகே ஆணவ கொலை செய்யப்பட்ட இளைஞரின் மனைவி போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவி வருகிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆணவ கொலை செய்யப்பட்ட இளைஞரின் மனைவி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். Dindugul மாவட்டம் நிலக்கோட்டை அருகே ஆணவ கொலை செய்யப்பட்ட இளைஞரின் மனைவி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மனைவி ஆர்த்தியின் எதிர்ப்பை மீறி ராமச்சந்திரனின் பெற்றோர் உடலை வாங்கிச் சென்றதாக கூறி போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பெண் கூறியிருக்கிறார். ஆணவ கொலை செய்யப்பட்ட இளைஞரின் மனைவி தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரும் தன்னை தன்னந்தனியாக விட்டுச் சென்றதாக ஆர்த்தி குற்றம் சாட்டியிருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு நிலக்கோட்டையிலிருந்து செய்தியாளர் பாலாஜி இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் பாலாஜி, ஆணவ கொலை செய்யப்பட்ட தனது கணவரின் உடலை பெற்றோர் தனக்கு தெரியாமல் வாங்கிச் சென்று விட்டதாக பெண் குற்றம் சாட்டியிருக்கிறார். கூடுதல் விவரம்.
சிகாமணி, Dindugul மாவட்டம் வத்தலக்குண்டு அருகே இருக்கக்கூடிய ராமநாயக்கன்பட்டி கிராமத்தை சார்ந்த இருபத்தி நான்கு வயது இளைஞர் ராமச்சந்திரன். இவர் ஒரு பட்டதாரி மட்டுமில்லாமல் அவர் அந்த ஒரு அந்த பகுதியில் பால் வியாபாரியாகவும் இவர் அந்த பணியில் ஈடுபட்டு வந்தார். வத்தலக்குண்டு அருகே உள்ள கணபதிப்பட்டியில் வசித்து வரும் கூலி தொழிலாளி சந்திரன் என்பவருடைய மகளான கரூர்ல உள்ள தனியார் கல்லூரியில் பிகாம் இரண்டாம் ஆண்டு படித்து வரக்கூடிய இருபத்தி ஒரு வயதான ஆர்த்தியுடன் இவர் இன்ஸ்டாகிராம் மூலமாக நெருங்கி பழகி காதலித்து வந்த நிலையில் காதல் திருமணம் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன் அது நடைபெற்றது. இதற்கு இரண்டு குடும்பத்தை சார்ந்த பெற்றோர்களும் கடுமையாக ஜாதி ரீதியாக எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் இருவரும் இந்த காதலர்கள் இருவரும் இருவேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் என்ற என்பதால இரண்டு தரப்பு பெற்றோர்களும் இவர்களது திருமண திருமணத்திற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்த நிலையில அந்த பெண் வத்தலக்குண்டு காவல் நிலையத்தில் ராமச்சந்திரனையே காதலித்து வருவதாகவும் அவரையே திருமணம் செய்து கொள்வேன் என்று உறுதிபட மூன்று மாதங்களுக்கு முன் கைப்பட கடிதமும் எழுதி கொடுத்து அதன் அடிப்படையில் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்திற்கு பின் ராமச்சந்திரனுடன் அப்பெண் ராமச்சந்திரனுடைய பெற்றோருடைய உடனே வாழ்ந்து வந்த நிலையில இருவேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பதால் பெண்ணின் குடும்பத்தினர் இவர்களுடைய காதலை முழுமையாக ஏற்கவில்லை, திருமணத்தையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால மருமகன் ராமச்சந்திரனுக்கும் மாமனார் சந்திரனுக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்தது. இதனை அடுத்து வழக்கம் போல நேற்று முன்தினம் மாலை அவர் பால் கறக்கும் பணிக்காக அவர் அந்த பணியை முடித்துவிட்டு வீட்டுக்கு திரும்பிய நிலையில் அவரை வழிமறித்து ஐயம்பாளையம் ஐயம்பாளையம் அருகே சிலருடன் சேர்ந்து மாமனார் வழிமறித்து அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
ஒரு கட்டத்தில் உச்சகட்ட வாக்குவாதம் முற்றி அவர்கள் மறைத்து வைத்திருந்த ஆயுதங்களால் ராமச்சந்திரனை சரமாரிய தாக்கி சம்பவ இடத்திலேயே அவரை கொலை செய்தனர். இது குறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் மாமனாரை பல்வேறு போராட்டங்களுக்கு அடுத்து மாமனாரை கைது செய்தனர். அவருடன் சேர்ந்து அவருடைய மகன் உள்ளிட்ட பலரும் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளதால் அவர்களையும் கைது செய்ய வேண்டும் என்று உயிரிழந்த ராமச்சந்திரனின் தந்தை வடிவேல், அவரது மனைவி ஆர்த்தி உள்ளிட்டோர் நேற்று மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில் மனு அளித்தனர். அதே போல Dindugul அரசு மருத்துவமனை முன் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். வத்தலக்குண்டில் சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டு உடலை வாங்க மறுத்து வந்தனர் நேற்று இரவு வரை. ஆனால் இன்று காலை திடீரென ராமச்சந்திரனுடைய பெற்றோர் அவர்கள் ராமச்சந்திரனின் உடலை அவர்கள் பிரேத பரிசோதனை முடித்து நேற்று மதியமே மூன்று மணிக்கு பிரேத பரிசோதனை முடிந்த நிலையில் இன்று காலை வரை பிரேதத்தை யாரும் வாங்க முன் மறுத்த நிலையில ராமச்சந்திரனின் பெற்றோர் இன்று வாங்கி சென்றனர். அதுவும் ஆர்த்திக்கு தெரியாமல், ஆர்த்தியுடைய அனுமதியும் இல்லாமல் அந்த உடலை வாங்கி சென்ற நிலையில் இதற்கு மறுத்து உடலை எடுத்துச் செல்லக்கூடாது என வாகனத்தின் முன் அமர்ந்து ஆர்த்தி இன்று தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். அதையும் மீறி அவர்கள் போலீசார் பாதுகாப்புடன் அந்த வாகனத்தை அனுப்பி வைத்தனர். இது முழுக்க முழுக்க ஆணவ கொலை என்பதற்கு ஆதாரமாக ஆர்த்தியினுடைய சகோதரர் திருமணத்திற்கு பின்
விவரங்களுக்கு நன்றி பாலாஜி.